அதாவது பாரதிராஜா சாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 85 வயசு ஆனால் கூட இளமையாகவே இருக்கிற ஒரு கேரக்டர். எப்போவுமே தன்னை வந்து உற்சாகமாக வச்சுப்பார். வயதின் காரணமாக சில சோர்வுகள் தளர்வுகள் இருந்தால் கூட ஆள் வந்து எப்போவுமே ஆக்டிவாக இருப்பார். அவருடைய ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, அதாவது வந்து டிஷர்ட் போடுவார், ஜீன்ஸ் போடுவார், சூப்பராக அது மாதிரி வேறு மாதிரி ஒரு லுக்கில் ட்ரெஸ் பண்ணிப்பார். தன்னை வந்து ரொம்ப அழகாக காமிச்சுப்பார், ரொம்ப நல்லா பேசுவார், எல்லாத்துலேயும் ஜாலியாக கிண்டல் அடித்து சகஜமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல படங்களில் வந்து பாரதிராஜா வந்து நடிக்க ஆரம்பித்தார். பாரதிராஜா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நடிக்க தான் வரணும் அப்படின்னு தான் சினிமாவுக்கு வந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா பாரதிராஜா சில காரணங்களால இயக்குனராக மாறிட்டார். ஆனால் அந்த நடிகர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது பாரதிராஜாவுக்கு வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்து பல படங்கள் வந்து அவர் இயக்குனராக இருந்துக்கிட்டே இருந்தால் கூட வெற்றிகளை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்போ அவரால் நடிகராக வந்து நடிக்க முடியல. ஒரு காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இயக்குனராக இருந்து சில படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்ததுக்கப்புறம் சில படங்கள் தோல்வி படங்கள் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாரதி ராஜாவுக்கு. அப்புறம் இயக்குனராக வந்து பாரதி ராஜா ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டார். அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பாரதிராஜா ஃப்ரீயாக இருக்கார். அப்போ பாரதி ராஜாவை இப்போ இருக்கிற இளம் இயக்குநர்கள் பல பேர் வந்து அப்ரோச் பண்ணி அப்பா அப்பான்னு தான் கிட்டத்தட்ட எல்லாருமே கூப்பிடுவாங்க. அப்பா எங்கள் படத்தில் நடிக்கக்கூடாதா, இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு, இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு, நல்ல அழுத்தமான கேரக்டர், அப்பா கேரக்டர், தாத்தா கேரக்டர், இன்னும் பல அழுத்தமான கேரக்டர் வந்து பாரதிராஜா கூப்பிட்டு நடிக்க சொல்கிறாங்க. இந்த பாரதி ராஜாவுக்கு என்னென்னா, நம்ம ஆரம்பத்தில் வந்து நடிக்க தாண்டா நான் வந்தேன், இப்போ வந்து நீங்கள் வந்து என்னை மறுபடியும் கூப்பிடுறீங்க, சரி வாங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக ஷூட்டிங் போகிறது கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஷூட்டிங் போகிறோம், நடிக்கணும், அந்த டென்ஷன்லாம் கிடையாது. ரொம்ப ரிலாக்ஸ்டாக ரொம்ப யதார்த்தமாக எல்லா படங்களையும் நடித்து கொடுத்தாரு. இன்னும் சொல்லப்போனால் பல இயக்க இளம் கதாநாயகர்களோட தனுஷோடையெல்லாம் பிரமாதமாக நடித்து கொடுத்துட்டு இருந்தார். இப்போ நடிக்கிறது வந்து ஒரு தொழிலாக மாற்றிட்டார். நிறைய படங்கள் பாரதிராஜா நடித்தா நல்லாயிருக்கும், பாரதிராஜா சார் நடித்தா நல்லாயிருக்கும், பாரதிராஜா சார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு இன்றைக்கி இருக்கிற எல்லா இயக்குநர்களுமே பாரதிராஜா சார் வீட்டுக்கு போனோன்னே அவர் வந்து பயங்கர பிஸியான ஒரு ஆர்டிஸ்டாக மாறிட்டார்.